உறுதிமொழி. உறுதி பூசுதலால் உறுதி அடைந்துள்ள நான் அன்பும் என்னும் கனியை அனைவருக்கும் கொடுப்பேன். மகிழ்ச்சி என்னும் கனியை மகிழ்வோடு பகிர்வேன். இரக்கத்தின் கனியை இதயத்திலிருந்து கொடுப்பேன். நன்னயம் என்ற கனியால் நன்மைத்தனத்தில் வளர்வேன். நம்பிக்கை என்னும் கனியால் உள்ளத்தில் உறுதியடைவேன். கனிவு என்னும் கனியால் தாழ்ச்சியில் நிறைந்து வாழ்வேன். தன்னடக்கம் என்னும் கனியால் அமைந்த உள்ளத்தோடு அனுதினமும் உழைப்பேன். பொறுமை என்னும் கனியால் என் நிதானத்தை இழக்காமல் வாழ்வேன். அமைதி என்னும் கனியால் அனைவருக்கும் சமாதானத்தை வழங்குவேன் என்று உறுதி கூறுகிறேன். ஆமேன்.